வணக்கம் மக்களே. இந்த கரூர் மாவட்டத்தின் துயர சம்பவம் வந்து அனைவருடைய மனசையும் வந்து காயப்படுத்தியிருக்கு. ஆனால் நம்ம இதில் வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அரசியல்வாதிங்க வந்து ஒரு நல்ல நபரை வந்து நம்ம அரசியலுக்கு வந்து வர்றதுக்கு விட மாட்டுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்தில் வரவங்களை வாழ விட மாட்டுறாங்க. எப்படியாவது ஒரு சதி திட்டம் செஞ்சு அவங்க வரவிடாத அளவுக்கும் அவங்களுடைய நல்ல பெயரை கெடுக்கும் விதத்தில் சூழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. இதை நம்ம நேரில் தான் பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு விஷயமும். அவர் vijay சார் வந்து மீட்டிங்கு போகும்போது எல்லாமே ஸ்பீக்கரில் வந்து சவுண்ட் இல்லாமல் கட் ஆகிறதும், சரியான வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு அளிக்காததும். ஒரு vijayனா ஒரு பெரிய ஆக்டரு ப்ளஸ் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்னும் போது அவருக்கு கரெக்டான ஒரு இடத்த வந்து தேர்வு செஞ்சு கொடுக்கறதுலையும் ஏன் பண்ணுங்க, அதை விட என்ன இருக்குது? நீங்கள் நல்லவனாக இருந்தால் நீங்கள் வரப்போகிறீங்க. vijay நல்லவனாக இருந்தால் அவர் உண்மையாக வந்து செய்ய போகிறாருன்னா அவர் வரப்போகிறாரு. யார் வந்தாலும் என்ன இருக்குது? ஜனநாயக நாடு இல்லைங்களா? விட்டு கொடுங்க. ஒரே குடும்பம் தான் வந்து ஆட்சியில் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நன்மையில எண்ணத்தில் இங்கே உள்ள வாங்க. யாராவது ஒருத்தர் புதுசாக வந்து நல்லது செய்யணும்னு வந்தால் அவரை வந்து அடியோட வேரோடு அழிச்சிடணுன்றதை முடிவு பண்ணாதீங்க. இதில் எத்தனை அப்பாவி மக்கள் வந்து இறந்துருக்காங்கன்றது ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் அவரை நம்பி அந்த குடும்பம் எவ்வளோலாம் கோட்டை கட்டியிருக்கோம், அது எல்லாமே வீணாக போச்சு இல்லை. 40 பேர்னா சும்மாவா? 40 உயிர்களை காவு வாங்கிடுச்சு கரூர். பட் இதுக்கு முழு பொறுப்பு அரசியல் சூழ்ச்சின்றது அம்பலமாக தெரியுது. மக்களே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்க.